அவர் மனிதன் இல்லை பழனி மல்லி முருகன் தானையா. இதை கேட்டனஞ்சு அங்கு ஊத்தெடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பணிலே பிறந்த மகன் கதையை அவர் மனிதன் இல்லை பழனி மல்லி முருகன் தானையா.
கேளையா,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
ஆமா இந்திராணி தங்கமணி பெற்றெடுத்த முத்துமணி,
தெம்மரவ சீமையில கண்டதொரு நாளமணி, தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா,
பாண்டி சீமை பாசத்துக்கு ராசா,
செந்தில் வடிவேலு உன் சிரசு ரோசா. பசும்பணியிலே தங்க பசும்பணியிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மல்லி முருகன் தானையா. சொத்து பத்து கோடி உண்டு பத்த வச்சு வாழ்ந்ததில்ல, சொந்த வந்த நூறு உண்டு பந்தம் என சொன்னதில்ல. சொத்து பத்து தேவருக்கு சொத்து பத்து நூறு உண்டு பத்து வச்சு வாழ்ந்ததில்ல, சொந்த வந்த நூறு உண்டு பந்தம் என சொன்னதில்ல. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு, தேவர் மறைவானே நெஞ்சங்கள் முன்னாச்சு. பசுமணிலே தங்க பசுமணிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கேட்டனச்சு அங்கு உத்தெடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குதே.
இல்லை இல்லை அப்படியே தான் இருக்கு.
இந்த நாடகம் பேச வந்த ஆளுக பேசின காசை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் திரும்பி பார்க்காம ஊர் போய் சேர்ந்துருவோம். எங்கள் அப்பா வேறு என்ன தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
Stove repair.
எங்க அப்பா வேறு நம்பிராஜன், எங்க அம்மா வேறு நங்கை மோகினி.
ம் நாங்கை மோகினி
மோகினின்னா நீங்க நினைப்பீங்க அப்படி கிடையாது.
சுடுகாட்டில இருந்து வந்தது.
அவங்க ஆத்தாப்பே அப்படி பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஓஹோ.
ஏழு ஆம்பளை பிள்ளைய, பொம்பளை பிள்ளையே இல்லை.
ம்
எங்கள் அப்பாவெல்லாம் செகதிலாம் உருண்டு பிறண்டிருக்கார். செங்கக்கல் எடுத்து தலையில் அடிச்சிருக்கேன், பிள்ளை இல்லை.
இல்லை இல்லை.
ஆனால் வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்தில் கண்டெடுத்தோம் வள்ளிய. இன்னைக்கு காட்டுக்கு போகணும். எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்பா எனக்கு வயசாகிட்டே போகுது, எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்கன்னு சொன்னேன்.
சரிண்ணே.
எங்கள் அப்பா ஒரு பொண்ணு பார்த்துருக்காரு, பேர் வந்து கீர்த்தி சுரேஷ்ன்றாரு.
கீர்த்திய சுரேஷாண்ணே?
நான் பார்த்ததே இல்லை.
என்னண்ணே நானானே லைட்டா அரச புரசா பார்த்தேன், சரியா பார்க்கல.
நீ பார்த்தியாடா? நீனும் பார்த்துருக்க மாட்டேன். அவளை அழகுன்னு சொன்னார் எங்கள் அப்பா, நான் பார்க்கவே இல்லை. கீர்த்தி சுரேஷ். ஏன் எல்லாரும் சிரிக்கிறாங்க? என்னாச்சு? கிச்சு கிட்டு மூட்டி விடுறாங்களா என்ன? என்னாச்சு? என்ன சிரிக்கிறிய? கீர்த்தி சுரேஷ் வருதா? நான் பார்த்ததே இல்லைப்பா, அவளை அழகுன்றாருங்க அப்பா. சுண்டுனார் அத்தை வரும் பொண்ணுவத்தி முண்டையாண்டேன், கீரை முண்டேன்றார்.
அப்படியானே?
ஏன்டா எல்லாரும் சிரிக்கிறாங்க?
மச்சான்
யாரு இவளாடா கீர்த்தி சுரேஷ்? கொஞ்ச நேரத்துல என்னை குல தெரிஞ்சா துடி துடிக்க. அடியே
ஏன் அப்படி சொல்ற?
பாதகத்தி வெத்த உள்ள பஞ்சந்தண்டு வளர்ந்த உள்ள இங்க வாடி கண்ணே.
என்ன உன் அழகுல நான் என்ன குறைச்சலா இருக்கேன்? இல்லை என்ன அவ்வளவா ரொம்ப சங்கட்டமா பேசுற? இப்படி இருந்தா நான் போறேன்.
அந்
நான் பாட்டு
கீர்த்தி போகாதே, உன் அழகை பார்த்து செருமங்கலம் ஊர் பொம்பளைக்கெல்லாம் போறாம.
அன்னைக்கு பாட்டு படிச்சே இல்லை, அத்தி பழம் சேவப்பா.
இந்த அத்த மக சிகப்ப,
இந்த பழம் கருகிறண்டா,
இது அத்தி பழம் இல்லடா, இதான மண்ணுல ஓட்டுன நவா பழம். கண்ணே
மச்சான்
உன்னை தொடும்போது எனக்கு அப்படியே கொப்பளம் கொப்பளமா பரப்படுது.
எனக்கு பொசு பொசுன்னு வருது.
எந்த பொம்பளைக்காவது நெஞ்சில முடி இருக்குமாடா?
எனக்கு நெஞ்சில முடி இருக்கிறத பார்த்துருக்க.
சொல்லாத, ஊர்ல செருப்புட்டு அடிப்பாங்க.
உனக்கு
கண்ணே என்ன பமனியே, என்ன பெரிய சைக்கிள் சாச்ச மாதிரி மைக்கேல் ஜாக்சன். ஆஹா கண்ணே,
உன்னை
ஏன் மச்சான் அடிக்கிற?
உள்ள என்னத்தை தெரிஞ்சிட்டு வந்த ஒரு மாதிரியா குத்துதடி பாதகத்தி மகளே. எதுவும் ஊக்கு ஊக்க திருப்பி வச்சுட்டு வந்துட்டியா?
எதுக்குள்ள மச்சான்?
கண்ணே உன் காலை பார்த்து தான் எங்க அப்பா உன்னை கீர்த்தி சுரேஷ்னு சொன்னார். காலை காமி.
காலை காமி காமிடா.
போ, வெக்கமா இருக்கு. போடா வாடான்னே பேசுறேன்.
ஆனா உன்னைய தொட்டதுக்கு இங்க நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு ஒரு பத்து நாளைக்கு பொம்பளை ஆசையே விட்டு போகும்.
ஏன் மச்சான்?
அண்ணே இன்னைக்கு கஞ்சி குடிக்கும் போது கூட சாப்பிடும் போது இது நினப்பு வந்துச்சுன்னா ஒவ்வொரு ஆம்பளையும் வெடக்கு வெடக்குன்னு உதஞ்சு இப்படி ஒரு பொம்பளைய பார்க்கலாம். அது காலை காமிவேன்.
போ,
அந்த காலை பாருங்க, எட்டு நாளா வெந்த கறிக்கட்டை மாதிரி.
நான் காமிக்க மாட்டேன். மச்சான் மச்சான்
கண்ணே ஜே வாங்கிட்டு என்ன மச்சா, நீ ஆம்பளை அடைக்காம தான் தெரிய போல.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே.
இரு மத்தி கனியுது, வேற வழி இல்லம்மா, இருமா.
ஏ மச்சான் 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 மச்சான்
கண்ணே கீர்த்தி சுரேஷ், நான் உனக்கு துரோகம் செஞ்சிட்டேன்.
மச்சான். துரோகமா?
என்னடி பெரிய சந்திரமதி மாதிரி நடிக்கிற? என்ன நடிச்சாலும் இந்த முந்நூறு ஓவா தானே தருவேன். அதுக்கு எத்தனை வேஷம் தான் போடுவ பாடையில போக.
என்ன மச்சான் துரோகம்னு சொல்ற?
நான்
உன் மனசால எனக்கு துரோகம் செய்ய மாட்டேன், நல்லா தெரியும்.
நீ அங்கிட்டு போவேன், நான் அரைஞ்சு வருவேன். அப்புறம் பொழுதன்னைக்கு வந்து கட்டி பிடிக்கிற உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்ச மஜரா இருக்கு. நீ வேற. உனக்கு நான் துரோகம் செய்து விட்டேன்.
அப்படி சொல்லாத, உன் வாயினால சொல்லாத மச்சான். மச்சான்
அப்ப மூக்குனால சொல்லவா? மூக்காந்தாண்ட அந்த உன் பேஜாம கண்ணே
ஏ மச்சான் மச்சான்
இருடி பாதகத்தி மேல பாடா படுத்துற. உன்னை விட நான் ஒரு அழகிய கைப்பிடித்து விட்டேன்.
என்னைய விடவா?
ஐயோ,
என்னைய விடவா?
நான் ஒருத்திய கட்ட போறேன்.
என்னைய விட ஒரு அழகி உலகத்துல இருக்காளா?
அதுக்கு தாண்டா வந்த மழை போயிருச்சுடா. வடக்கதலை வச்ச படுக்காத வாரிட்டு போயிரும்ட்டேன் பாதகத்தி மகளே.
அவ எங்க இருக்கா?
இதோ அழைக்கிறேன்.
நல்ல பொம்பளை எங்க வர சொல்லு.
ஜெயப்பிரியா, என் கண்ணே,
ஜெயப்பிரியாவா?
ஏய், அவளை கீர்த்தி சுரேஷ் இல்ல, எனக்கு ஒரு பேர் வச்சு.
ஜெயப்பிரியா நல்ல சூப்பிரியா.
உனக்கு வந்து கீர்த்தி சுரேஷ், அவளுக்கு வந்து நயன்தாரா.
ஏய், நான் இல்லடி அது.
ரெண்டு பேரும் என்னைக்காவது பிளேட்ல இருந்து இறங்கி உங்க ரெண்டு பேர்த்தையும் விளக்கமாத்த அடிக்க போறாங்க. யூடியூப்ல பார்த்துட்டு நீ கீர்த்தி சுரேஷ் அடி கிருணி போல வைக்கிற ஒம்பளை. இந்த காசை வாங்குறதுக்கு நான் எவ்வளவு பொய் பேசுறதுடா. ஆண்டவா ஆண்டவா உன்னை போட்டு நோண்டவா.
இது யார் இந்த பொம்பளை?
இதான் கீர்த்தி சுரேஷ், நீ நயன்தாரா. உள்ள இருக்க வள்ளி வந்து
இது
பிரியங்கா.
இது என்னை விட அழகா?
கண்ணே நீ வாடி, நீ பஞ்சு மத்து மாதிரி இருக்க, இது என்னமோ பிளேடு மாதிரி இருக்கு, இருடி.
இது யாரு?
அவள் தான் என் முன்னாடி தாரம்.
யாரம்மா இந்த லூசு முண்டையா? அவ மூஞ்ச பாரு.
யார பார்த்து நீ லூசு முண்டைன்ற?
ஏண்டி கேட்டு முண்டை, ஏண்டி யாரு பார்த்து லூசு முண்டை?
யார பார்த்து லூசு முண்டைன்ற?
போடி கேட்டு முண்டை.
ஏன் அழகு இல்ல,
ஹலோ மேடம்.
இவள போய் ஏயா ஏ யோ யோ
என்ன அழகு? இல்ல என்னடி அழகு?
ஓ ரசர ஏயா ஏய்
யாரு அழகு? இவ அழகு, இவ முகர கட்டைக்கு
போடியா. இது மூஞ்சி முகர கட்டை பாரு. நீ ஒரு பொம்பளை அடி லம்பாடி முண்டை.
கண்ணே கீர்த்தி,
யாரு?
ஆளுகளை மண்டலி முகர கட்டை பாரு.
ஏன் உன்னை விட எதுல குறைச்சலா இருக்கேன்?
நீ என்னடி என்னை மாதிரி ஆளா?
என் கால்ல குறைச்சலா?
ஆமா, இந்த காலை மாதிரி கரவு கடை தூறு மாதிரி, கைய பாரு தேஞ்சு போன இது மாதிரி.
இல்ல என் கையில குறைச்சலா? இல்ல என் மண்டையில குறைச்சலா?
நீ உன் வாயை மூடி வாங்கி போல.
தூக்கி போட்டு மீச்சு போட வேண்டியது தெரியுமா தெரியாதாடி? யாரு நீ? நீ நீ அவ்வளவு பெரிய ஆளாடி? நீ அவ்வளவு பெரிய ஆளாடி?
ஏய்
நீ ஏய், நீ என்னடி பண்ண? நீ என்னடி பண்ண? நீ என்னடி பண்ண? நீ என்ன நீ அவ்வளவு பெரிய ஆளாடி? நீ அவ்வளவு பெரிய ஆளாடி?
ஏய் ஏய் ரெண்டு பேர்த்தையும் பொழந்து பொழந்து பேசாம இருங்க.
ஆளுகளை மண்டை நீ பாரு.
ஊடே என்னைய போட்டு பாடாப்படுத்துறிய.
இல்ல உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு ஒரு கஷ்டமான இருந்திருந்தா என் அழகுல கால் தூசி வருவான் அவன்.
ஏன்டி லூசு முண்டை, உன் மூஞ்சிய கண்ணில் பார்த்திருக்கேன், நீ டொப்புடி போட்டேன்னு வச்சுக்க.
என் மானம்.
தொடாத. அன்னைக்கு நான் குத்தலுக்குள்ள இருக்கும்போது குச்சியை விட்டு ஆட்டும் போது இழுத்து புடுங்குச்சு.
ஆளுகளை மூஞ்சி.
இன்னைக்கு
ஏயா இங்க வா. கிளி மாதிரி பொண்டாடி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பாரு. அந்த குரங்கு தானே.
யாருக்கு யாருக்கு
நீ தாண்டி குரங்கு, நீ தாண்டி குரங்கு. ஏண்டி என் புருஷன் வளைச்சு போட பாக்குறியா?
இல்ல நீ
நீ நீ வளைச்சு போட பாக்குறியா? நீ போட்டேன்னு வச்சுக்க, நொறுக்கி போட உன்னைய. ஆளுகளை மண்டை நீ பாரு.
அம்மா அந்த பாடியை கொண்டு வராதம்மா, ஒரு பத்து நாடகம் தேவைப்படும்.
நொறுக்கிறியா?
பத்திரம்.
யோ, இவெல்லாம் என் என் கால்ல இருக்கிற அளவுக்கு சமமாயா அவெல்லாம்? இவளை போய் நீ விரும்புற?
எங்க ஏன் நல்ல பொம்பளை, வீரமான பொம்பளையா இருந்தா நல்ல பொம்பளை
என்னடி என்னடி? உள்ள வாடி, உள்ள வாடி பாப்பா, உள்ள வாடி. ஏய் நீ வாடி, உள்ள வாடி, உள்ள வந்து பாரு, வாடி வாடி. நீ எல்லாம் ஒரு பொம்பளை நீ.
எதுக்குள்ள வர? நல்ல பொம்பளை நான் தூக்கி காமிக்கிறேன் என் கால.
ஏய் நீ சூடு சோறு இல்லாத பொம்பளை நீ.
நம்பிராஜன் குடும்பம் மானம் காத்துல பறக்குதே.
போடா போ, மரியாதையா போயிடா நீ எல்லாம்.
ஆளுகளை மொகர கட்டி
ஏண்டா?
டாவா.
ஆமா, என்ன ஏண்டி இவ்வளவு
நானே என் மாமனை வந்து டா சொன்னதுல நீ என்ன இதுக்கு டான்னு சொல்ற? ஏண்டி நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளாடி? அப்படி வச்சு ஏத்து விட உன்னை தெரியுமா தெரியாது? சக்கராத்தி முண்டை
எதுல ஏத்துவ? சக்கராத்தியா? எல்லாம் உன்னால வந்ததுடா.
நடிக்காத, நீ நடிச்சு நடிச்சு மயக்கி வச்சிருக்க.
இல்ல இவனால
மூஞ்சில பாரு, எங்க அப்பா தாட்டி இது மாதிரியா இருக்கு.
எவன் எந்த கடத்திருக்கேட்டெல்லாம் நான் உதவ வர்ற மாதிரி ஆயிப்போச்சு.
காட்டு சிரிக்கியா? ஏண்டி என் மூஞ்சி எங்க இருக்கு, ஓ மூஞ்சி எங்க இருக்கு?
என் மூஞ்சி கால் தூக்கி வருவியா? நீ என்னடி அழகு?
நீ தான் தெரியாம தான் கேக்குற.
இல்ல
நீ என்ன அவ்வளவு பெரிய, நீ அவ்வளவு பெரிய அழகா?
கீர்த்தி கீர்த்தி சுரேஷ் உன் வயிறு அதப்பா இருக்கே.
இங்க இரு மாமா, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்.
நீ தொடாத அவசாரிப்பேல, நீ அவசாரிப்ப என்னை என்னை ஏமாத்திட்ட.
என்னாச்சு வயிறு?
அந்த ஆளு தாண்டி ஏமாந்து போயிருக்காரு.
வாடா.
இங்க என்ன இருக்குது?
நாலு மாசம் முழுகாம இருக்கேன்.
என்னது
தொடாத.
நாலு மாசம் யாருக்கு முழுகாம இருக்க?
நொப்பனுக்கு என்ன அவசாரிப்ப?
அப்பனுக்கா? இது என்னங்கடா முறை கர்மா? ஐயோ, உங்க அப்பா புழங்குறதுலயா நீ போய் புழங்கிருக்க?
நான் அன்னைக்கு வேணாம் நான் அன்னைக்கு வேணாம் வேணாம்னு சொன்னேன்.
என்னத
கண்ணே கீர்த்தி கண்ணு
இருளடிச்சு போச்சு.
அண்ணி பேசு கண்ணி.
இல்ல
அண்ணி
என்ன அண்ணி பண்ணின்னு?
அண்ணி பொண்டாட்டி அண்ணி.
அண்ணே இங்க இருந்தே, இங்க இரு, நீ பண்றது சரியில்லை.
ஏண்டா அவசாரிப்ப? அவளுக்கு மட்டும் எவ்வளோ கொண்டையில பூ வச்சிருக்க, இல்லை நான் மட்டும் என்ன?
ஏன் நீ தானே வச்சிருக்க?
கொண்டையில வைக்க வேணா, நாளையில இருந்து பின்னாடி வச்சு சுத்திட்டு வா போகிட்டு. கண்ணே என் என் வாரிசு வயிற்றில் வளருதா?
நீ தொடாத தொடாத.
ஆஹா.
யோ.
மூணு நாள்.
இங்கேரியா. ஏய், நீ இப்ப செஞ்சு காமி, நான் உனக்கு பத்து பிள்ளை இப்பவே பெத்து காமிக்கிறேன். இவ ஒரு ஆளுன்னு இவ மாசமா இருக்காரு, நானு வாரிசு சுமக்கிறான்.
ஏய் என்ன என்ன அழகு
என்னன்னு நீ இப்படி?
காத்துல பாரு.
ஐயோ மாமா, என்னமோ குத்தி புடிச்ச மாமா கையில.
ஐயோ மானத்தை அவ உள்ள என்னத்தை மடிச்சு வச்சுட்டு வந்தாலும் பாதகத்து அடியே என் குடும்ப மானம் காத்துல பறக்குது.
மாமா
ரெண்டு பேத்துக்கும் காசு வெட்டி போட்டுருவேன்.
நீ எனக்கு தான், அவ வேணாம் உனக்கு. நான் சொல்றதை கேளு, அவ வேணாம்.
எனக்கு
என்ன?
ஐயோ எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி
எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு.
பள்ளிக்கூட போக இல்ல கொல்லப்பட்டி ஓட இல்ல குங்குமத்து ஆகி போச்சு எனக்கு. குத்தமன சொன்னா இருக்கு.
தம்பி அண்ணன் பேக்கில் ப்ரெஷர் மாத்திரை இருக்கு, எடுத்துட்டு
யோ, அவளை நீ கல்யாணம் பண்ணினா பிரஷர் மட்டும் இல்ல, எல்லா நோயும் வந்துடும்.
டாட்டாஜி கூட வரும்.
போடி லூசு முண்டை, எதுக்கு என்ன நோண்டி அந்த நோண்டி
ஏய் நீ பொம்பளை ஆம்பளை மாதிரி மூவ்மெண்ட் பண்ணாதடா டேய்.
இல்ல நம்ம ரெண்டு பேரும் அக்கா தான்.
உன்னை நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
கீர்த்தி சுரேஷ் இப்படி ஆடாத, நம்ம குழந்தையை வயிற்றுல கலைஞ்சு விடும்.
நம்ம ரெண்டு பேரும்.
என் வாழ்க்கை ரெண்டு பேருமே கெடுத்து போட்டீங்க. இப்ப நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்? மைசூர்காரனே நீங்க வந்து
அவரை கல்யாணம் முடிவு பண்ணி வை.
சே, அவரை பஞ்சாயத்துக்கு வர சொன்னேன்.
வயிற்றுக்கார் பெருசா வச்சிருக்காரு வயறு.
தூக்கி உன் வாயில சொல்லி கேடி லூசு கிறுக்கி.
தங்கச்சி,
அம்மா இங்க வாங்கம்மா, நீங்களே பஞ்சாயத்து தீர்த்து வை.
என் தங்கச்சி ஒரு சினிமா நடிகை.
தங்கச்சியா?
யாரு?
சிவரளி தோட்டத்தில
செவ்வரளி தோட்டத்திலே
ஒன்னு நினைச்சு சேர்ந்து கண்டு பாடுதையா இந்த மனசு
அக்கம் பக்கம் யாரும் இல்ல,
ஆளு யாரவன் இல்ல
சுத்தி முத்தி பார்க்கையில
துணி அழகு
செவ்வரளி தோட்டத்தில
ஒன்னு நினைச்சு
பாடுதம்மா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே
குளிக்கிற குருவிகளை.
பட்டுடம்பு நனைகையிலே பட்டுக்கிற கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனைகையிலே பட்டுக்கிற ஒன்றுடம்பு பார்க்கையிலே போதையை ஏறவில்லை. என்ன வெக்கமான உங்களுக்கு வெக்க மறந்தா பொம்பளை இல்ல. என்ன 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 பிறந்தோ எல்லாத்திலும் நீ
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சேன்.
தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
ஐயோ நல்ல வாய்ப்பு கீழே போட்டியா?
கொஞ்சம் உறவு இருந்தா உள்ளத்திலே இடம் இருந்தா
உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்னையா வெட்கமான உங்களுக்கு வெட்கம் வரந்தான் பொம்பளையில சொல்ல நினைச்சு சொல்லாமத்தான்
செம்பருத்தி தோட்டத்தில உன்னை நினைச்சு
பாடுதம்மா இந்த வயசு
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பு அடங்குதில்லை. செம்பருத்தி தோட்டத்தில உன்னை நினைச்சு.
பாடுதம்மா இந்த மனசு. அண்ணா வணக்கம்ண்ணா.
நூறு வருஷத்துக்கு
அம்மா வணக்கம்.
மங்களகரமா என்னைக்கு நினைச்சிருக்கடா.
நல்லா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் எழுபத்தஞ்சு வயசுக்கு நல்லா இருக்கு.
அம்மா வணக்கம்.
யார் ரெண்டு பேரு?
அது என்ன வணக்கம் அப்படி இருக்கு?
என்ன ஊதுவத்தி பத்த வைக்கிற மாதிரி போறேன் என்ன?
ஏய்
அண்ணா இவங்க யாரு?
ஆ ரெண்டு பேருமே உனக்கு நாத்துனா.
இவங்க யாரு? இவங்க எனக்கு தெரியும். இவங்க யாரு?
இவன் நாத்தனா நான் ஏத்துனா
ஏம்மா
அது என்ன நாத்தனா ஏத்துனா?
இங்க இரு, மறுபடி மறுபடியும் சொல்றேன்.
புதிய டைலாக் பேசியிருக்கியா இருபது ரூபாய்க்கு.
யோ இங்க இரு. ஏன் வந்தாயா? உனக்கு ஏன் வர வர டேஸ்ட் இப்படி போகுது மட்டகரமா?
குடி போதையில் இருக்கும்போது இந்த குறும்பியை லேசாக லைன் பண்ணிட்டேன்.
சீ போய் தோடி முதல்ல லூஸ் முண்டை.
நம்ம பிள்ளை பிறந்தா நம்ம பிள்ளைக்கு என்ன பேர் வைப்போம்?
இதுன்னு வைங்க
இருட்டு முத்துன்னு பேர் வைக்கலாம்னு.
அண்ணா அண்ணா இவங்களுக்கு பிள்ளை பிறந்தா எப்படி இருக்கும்?
புழுகு சீட்டு போடுவோமா?
சோடா பாட்டில் மாதிரி.
அந்த பிள்ளையை நீ தான் உன் மருமையை என்ன வளர்க்கணும் தான்.
ஆத்தாடி இப்படி ஒரு பிள்ளையும் தேவையில்லைப்பா எனக்கு.
அம்மா
இல்லைன்னா கருவு மிஷினில் கொடுத்துரு சாரா புளிய.
அப்ப உங்க அண்ணனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டு வேற அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்ன அந்த பிள்ளை இப்படி கோவிச்சுக்குது?
கரிசல் மண்ணு பூவே பாரு.
ஆமா, எவனாவது காய்ச்ச பாட்டில் தெரியுவேன் பொம்பளை வைக்க பார்ப்போம்.
ஏப்பா முருகா இதெல்லாம் நல்லா மாத்தி.
அருமையான பொம்பளை. அடா ஆத்தா
அண்ணா அப்பா வந்து உங்கள்ட்ட என்ன விவரம் சொன்னாரு?
காட்டுக்கு போக சொன்னாரு.
என்கிட்ட போய் முந்திரி பருப்பும் கசகசா வாங்கிட்டு சொன்னார்.
போய் வாங்கிட்டு வாங்கண்ணே.
காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு தான்.
காட்டுல போய் என்ன பண்ண சொன்னாரு?
ஏன் கொலை
முந்திரி பருப்பு வச்சு பாயம் செஞ்சாப்புல அதான்.
காட்டுக்கு போய் ஆளுக்கு ஒரு மூலையில இருந்து மண்ணை வாரி தூத்த சொல்லியிருக்காரு.
யாரு எதுக்கு?
என்னை கொலக்கட்டா வைக்க இருக்கு.
ஏன் காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
வந்தவன காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆமா ஆமா,
இந்த இடத்துல யாரோட ஏற்பாடு?
பூரா நம்ம ஏற்பாடுதான்.
நீங்க பண்ணீங்க, நீங்க பண்ணீங்க, இந்த பிள்ளை பண்ணுச்சா அந்த பிள்ளை பண்ணுச்சா?
ஆமா, ரெண்டு பிள்ளைய ஒத்துழைப்போடு நான் தான் பண்ணேன்.
அண்ணா அந்த
என்னடா அது மேற்கு சீமையில மேகாட்டு கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா
தாயே.
பிச்சை போடுங்க, வேற பிச்சைக்காரன்
அந்த பிள்ளை வேணாம் மாமா, நம்ம குடும்பத்துக்கு ஆக மாட்டான்னு சொல்லிட்டேன்.
அண்ணா
யாரு?
அவதான்
தகச்சி.
இந்த இடத்த என்னண்ணா அண்ணா ரெண்டையும் வச்சு எப்படின்னே சமாளிக்கிறிய?
அது கருப்பா இருக்கவள குடும்பத்துக்கு ஆகாது.
நான் ரெண்டும் எங்க சமாளிக்கிறேன்?
கைய விடுறி.
இத காரியாபட்டி பஸ்
ஏன் ஏன் புருஷனை எதுக்குடி பிடிக்கிற?
கையை விடுறேன்.
கைய விடுறி.
அண்ணா நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா நான் என்ன சொல்றேன், காவலுக்கு வந்திருக்கீங்களா?
ஏத்தா. ஆமா,
இப்ப இவங்க ரெண்டு பேத்துக்காகவும் வரல அண்ணா, எனக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க.
உனக்கா என்ன மயத்துக்கு வரேன் நானும்?
நானும் உங்களுக்காக தான் வந்திருக்கேன்.
எதுக்குங்க?
அப்ப நீ எனக்கா வரலையா?
நீ ஆயிரம் தான் இருந்தாலும் இன்னொரு பயலை கட்டிட்டு மறுவீடு போயிடுவேன்.
இப்ப எனக்கா வரலையா?
அப்ப தங்கச்சிக்கு துணைக்கு வரல அண்ணா, தங்கச்சிக்கு துணைக்கு வரல.
உனக்காக தாண்டா என் தங்கமே. இதுக்கு ரெண்டும் தான் வாடா என் தங்கம்.
அப்ப நான்
அவளை எதுக்கு கூப்பிடுறேன்?
என்னடி ஏன்
ஐயோ என்ன செய்
உண்மையிலேயே கண்ணே ரொம்ப நடிக்காத, எத்து பல்ல உடச்சே ஒரு அப்பா.
அவ ஏய் என்கிட்ட இல்லாத அவள்கிட்ட என்ன இருக்கு?
அண்ணா
அதுக்கு
ஓட்டம் இல்லாதது ஏன்ட்டு
அம்மா அம்மா இருங்கம்மா, என்கிட்ட இல்லாத அவள்கிட்ட என்ன இருக்கு?
இருக்குல்ல
என்னடி இருக்கு?
இருக்கு.
இருக்கு.
ஏய் நீ பகுமானமா வீட்டுல படுத்து கிடக்க நூறு நாள் வேலை ஏறின காசு இருக்கு இவள்கிட்ட.
என்னடி பெருசா இருக்க போது அவள்கிட்ட?
மச்சான் மச்சான்
அண்ணா
இவன் நூறு நாள் வேலையில இருந்து கூட்டு வந்தீங்களா?
மச்சான்
நானும் அவங்க சொன்ன மாதிரி நானும் கேக்குறேன். இந்த பிள்ளை எதை பார்த்து, இத பார்த்து நீங்க எதை பார்த்து ஆசை வச்சிய?
கூழாங்கலி போயிருக்கேன் வாடா.
மச்சான்
அவளுடைய குளிக்கும் போது அவளுடைய காலை பார்த்தேன்.
பல்ல காலை பார்த்து.
அன்னைக்கு இருளடிச்சு விழுந்த ஐயா
மச்சான் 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 எனக்கு இது வேணும்.
அடி லூசு முண்டை.
இல்ல அந்த ஒட்டியான வேணும். தேட்டர்ல படம் போட்டாங்க, படம் போட்டாங்க.
மச்சான் மச்சான் மச்சான்.